V A Business channel நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. ஆங்கில புத்தாண்டினுடைய சிறப்பான ஆரம்பமாக உங்களுடைய ஆதரவு எப்படி போன போன வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருந்ததோ அதுவே வந்து இப்போ தொடரணும்னு சொல்லி நாங்கள் எங்களுடைய சேனல் சார்பாக வேண்டுகோள் விடுகின்றோம். மேலும் வந்து இந்த வருடமானது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. மழையினுடைய சிறப்பு, மழை சிறப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா, மழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வருஷத்தினுடைய மழையினுடைய காலங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோருக்கும் நல்ல வந்து விவசாயம் நல்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருஷம் இருக்கும்ன்றது எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து இந்த வருஷம் வந்து நடக்க நம்ம வந்து எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம். இந்த சிறப்பான இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது. பிளானட்ஸ் எல்லாமே குரு வந்து உச்சமாக இருக்கும்போது நல்ல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய, ஆளுமை செய்யக்கூடிய, எல்லா விதமான தகுதிகளும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. மேலும் வந்து சனியினுடைய பார்வையும் அரசியலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முதல் பாதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படி இப்படி இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருக்கும் வந்து நல்ல யோகமாக தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இப்போது இந்த மாதத்தினுடைய சிறப்பு தினங்களை பற்றி பார்ப்போம். ஆக்சுவலாக பௌர்ணமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் தேதியே வந்துடுதுங்க. ஆக்சுவலாக ஜனவரி ரெண்டாம் தேதி பௌர்ணமி ஆகும். தை அமாவாசை வந்து பதினெட்டாம் தேதியும் வந்துடுதுங்க. ஆக்சுவலாக தை அமா பதினெட்டாம் தேதி வருது உங்களுக்கு. ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, திருவாதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆருத்ர தரிசனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாம் தேதியும் அன்றைக்கே வந்து குருநாத ஜெயந்தியும் நடக்கிறதுங்க. ஆக்சுவலாக மூணாம் தேதி வந்து குருநாத குருநாத ஜெயந்தின்னு சொல்லி கொண்டாடுறவங்களாம் அன்றைக்கி கொண்டாடலாம். ஆக்சுவலாக வசந்த பஞ்சமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி வசந்த பஞ்சமின்னு சொல்லி அன்னைக்கு அந்த விரத நாட்கள் வருது. மேலும் வந்து சஷ்டி விரதம், சஷ்டி யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி சஷ்டியினுடைய விரதம், வளர்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லி வ வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கவங்களாம் அன்னைக்கு இருக்கலாம் ஆக்சுவலாக. மேலும் வந்து வாஸ்து நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி வருதுங்க, ஜனவரி இருபத்தாறு. டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்க. ஆக்சுவலாக வாஸ்து தச்சு வந்து வாஸ்து புருஷர் வந்து அப்போ எழுந்துப்பார். அப்போ வந்து வாஸ்து வந்து ஈசான மூலையில் வச்சு பூஜை பண்ணி உங்களுடைய வாத்தியார், ஆத்து வாத்தியார் யார் இருக்காங்களோ, சிறப்பாக யார் செய்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு இந்த வாஸ்து பூஜைகளை செஞ்சு புதுசாக ஒரு ஆரம்பம், நல்ல ஆரம்பமாக இருக்கட்டும். மேலும் வந்து கிருத்திகை, தை கிருத்திகைன்னு பேர். ஆக்சுவலாக தை கிருத்திகை வந்து இருபத்தி ஏழாம் தேதி வருதுங்க. மற்றும் வந்து இந்த மாதத்தினுடைய சுப முகூர்த்த தினங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாம் தேதி ஏகாதசி. ஆக்சுவலாக ஏகாதசி அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் கூடிய அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுபதினம், நல்ல முகூர்த்தங்கள்லாம் பண்ணலாம். மேலும் இருபத்தி எட்டு ஜனவரி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தசமி திதி, ரோஹிணி நட்சத்திரம். அன்றைய திதி பார்த்தீங்கன்னா நல்ல சுப முகூர்த்தமாக இருக்குங்க. மேலும் வந்து இந்த ஜனவரியினுடைய பதினாலு போகியும் பதினஞ்சு வந்து பொங்கல் அன்னைக்கும் பொங்கலாகவும் கருதப்படுகின்றது. சங்கராந்தி அப்படின்னு சொல்லி சூரியனானவர் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாயன காலத்திலிருந்து உத்தராயண காலத்துக்காக மாறுறாருங்க. ரொம்பலாம் மாறல, ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் ஓ டிகிரியில் மாறுவார் ஆக்சுவலாக. அதுவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்த வருஷமானது ரொம்ப மழைக்குரிய சிறப்பாக இருக்கும். ஜனவரி மாதம்லாம் நல்ல மழையாக இருக்கும்னு சொல்லி ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கு. ஆக்சுவலாக நல்லா இருக்கும். காய்கறியினுடைய விலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வாங்குகிற லெவலில் நல்லா இருக்கும். காய்கறியினுடைய விவசாயிகள்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுடைய அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அரசனுடைய சப்போர்ட் நல்லாவே கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தைப்பூசம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் இதெல்லாம் இருக்குது. சிறப்பாக விரதங்களை ஆரம்பித்து நல்ல வந்து ஒரு முருகனுடைய அனுகிரகம் பெற்று இறைவனுடைய அனுகிரகம் பெற்று நல்ல யோகத்தை பெற நாம் வந்து பிரார்த்திக்கின்றோம். மேலும் வந்து இந்த பன்னிரண்டு ராசிகளுக்குரிய இந்த ராசி பலன்களை இப்போது நாம் பார்ப்போம்.